நமக்கு வெண்பொங்கல் தெரியும், சக்கரை பொங்கல் தெரியும். பொங்கல்னு வந்தீங்கன்னா போகி பொங்கல், தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என்று பல வகையான பொங்கலை மக்கள் கேள்விப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு புதிதாக ஹோட்டலில் இன்றைய ஸ்பெஷல் அப்படின்னு போடுவாங்க பார்த்தீங்களா, அதுபோல் இந்த ஆண்டு பொங்கலுக்கு என்ன ஸ்பெஷல்னா மோடி பொங்கல். எதுவுமே அடுப்பே பற்ற வைக்காம வெறும் பானையை போட்டு ஆட்டுறதுக்கு பேர் தான் மோடி பொங்கல். இன்னொரு பக்கம் இவர் என்ன சொல்றாரு, பொங்கலையே மதமாத்தம் பண்ணிட்டாங்க. பொங்கல் என்பது இயற்கையோடு இயைந்த ஒரு விழா, எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் கொண்டாடக்கூடிய ஒரு விழா. அதற்கு கூட ஒரு மதச்சாயத்தை பூச முயல்கிற ஒரு பின்னணியிலே தான் அதிமுக பிஜேபி கூட்டணி என்பது ஒரு முரண்பாடுகளின் மூட்டையாக இருக்கிறது. கொஞ்சம் கூட கூச்சப்படாம புழுகிறது பாஜகவினருக்கு கைவந்த கலை. அதுல ஒருத்தர் என்ன சொல்லிட்டாருன்னா, மூவேந்தர்களை விட கூடுதலாக தமிழை வளர்க்கிறார் மோடி அப்படின்னு எல்லாம் அந்த காசி தமிழ்ச்சங்கத்துல பேசியிருக்காங்க. அதில் அமித்ஷா சொல்லியிருக்கார், தமிழில் பேச முடியலையேன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கார். அவர் தமிழில் பேச முடியாது இயல்பு. ஏன்னா அவருடைய தாய்மொழி குஜராத்தி, பேசி கொண்டிருக்கிற மொழி இந்தி, விரும்புகிற மொழி சமஸ்கிருதம். அவர் தமிழ் பேசாதது இயல்பு. ஒரு பத்து தடவை வந்து இவங்க வந்துட்டு போனாங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க பிள்ளைகளும் கூட தமிழ் படிக்கக்கூடாத ஒரு நிலையை இவர்கள் ஏற்படுத்தி விடுவார்களோ என்பதுதான் நம்முடைய அச்சம். அமித்ஷா ஏதோ பெரிய மந்திரவாதி போலவும் அவர் வந்தாலே அனைத்துமே வெற்றி என்கிற மாதிரி பாஜகவினர் ஒரு பில்டப் கொடுத்து விடுகின்றனர். அவர் மணிப்பூருக்குத்தான் போக மாட்டாரே தவிர எங்கே தேர்தல் நடக்கிறதோ அங்கே போவார். அதாவது தேங்காய் விற்கிறவர் வெங்கல் ராவுன்னு நினைக்கிறேன், இவர் ஒரு விலை சொல்லுவார் தேங்காய்க்கு முப்பது ரூபா அப்படிம்பார், அவர் ஐம்பது ரூபா அப்படிம்பார். அப்படியே திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு இவர் முப்பது ரூபா அப்படிம்பார், அவர் ஐம்பது ரூபா அப்படிம்பார். ரெண்டு பேரும் சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுபோல எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். அமித்ஷா என்ன சொல்றாரு, ஐம்பது ரூபா தேங்காய்ங்கிற மாதிரி என்டிஏ ஆட்சி அமைக்கும். தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தேர்தலுக்கான களம் சூடாகி வருகிறது. இதில் வந்து ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாட்டிற்கு இரண்டு நாள் பயணமாக வந்துவிட்டு போயிருக்கிறார். அமித்ஷா ஏதோ பெரிய மந்திரவாதி போலவும் அவர் வந்தாலே அனைத்துமே வெற்றி என்கிற மாதிரி பாஜகவினர் ஒரு பில்டப் கொடுத்து விடுகின்றனர். அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வருவது இது ஒன்றும் புதிதல்ல. அவர் மணிப்பூருக்குத்தான் போக மாட்டாரே தவிர எங்கே தேர்தல் நடக்கிறதோ அங்கே போவார். அநேகவே தமிழ்நாட்டுக்கு இனிமேல் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பிரதமர் மோடி உள்ளிட்ட ஒன்றிய பாஜக அமைச்சர்கள், பாஜக தலைவர்கள் அடிக்கடி வந்து போவதற்கான வாய்ப்பு உண்டு. முதல் நாள் புதுக்கோட்டையிலும் அடுத்த நாள் திருச்சியிலும் நடந்த நிகழ்ச்சிகளிலே அமித்ஷா அவர்கள் பங்கேற்றிருக்கிறார்.
அதில் வந்து திருச்சியில் ஒரு புது வகையான பொங்கலை கண்டுபிடிச்சிருக்காங்க. நமக்கு வெண்பொங்கல் தெரியும், சக்கரை பொங்கல் தெரியும். பொங்கல்னு வந்தீங்கன்னா போகி பொங்கல், தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் என்று பல வகையான பொங்கலை மக்கள் கேள்விப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு புதிதாக ஹோட்டலில் இன்றைய ஸ்பெஷல் அப்படின்னு போடுவாங்க பார்த்தீங்களா, அதுபோல் இந்த ஆண்டு பொங்கலுக்கு என்ன ஸ்பெஷல்னால் மோடி பொங்கல் அப்படின்னு. மோடி பொங்கல்னால் வேறு ஒன்றும் இல்லை, வெறும் பானையை போட்டு அரிசி எதுவுமே அடுப்பே பற்ற வைக்காமல் வெறும் பானையை போட்டு ஆட்டுறதுக்கு பேர் தான் மோடி பொங்கல். இந்த ஆண்டு மோடி பொங்கலாக அமையும். அந்த பொங்கலை வைப்பதற்கு மோடியே வரப்போகிறார் என்றெல்லாம் பயங்கரமான பில்டப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் அமித்ஷா சொல்லியிருக்கார், தமிழில் பேச முடியலையேன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கார். அவர் தமிழில் பேச முடியாது இயல்பு. ஏன்னா அவருடைய தாய்மொழி குஜராத்தி, பேசி கொண்டிருக்கிற மொழி இந்தி, விரும்புகிற மொழி சமஸ்கிருதம். அவர் தமிழ் பேசாதது இயல்பு. ஆனால் தமிழ்நாட்டு பிள்ளைகளும் தமிழ் படிக்கக்கூடாது. ஒரு பத்து தடவை வந்து இவங்க வந்துட்டு போனாங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க பிள்ளைகளும் கூட தமிழ் படிக்கக்கூடாத ஒரு நிலையை இவர்கள் ஏற்படுத்தி விடுவார்களோ என்பது தான் நம்முடைய அச்சம். அதுலேயும் இப்போ காசி தமிழ்ச் சங்கமம் அப்படின்னு காசியில் போய் நடத்திட்டு அப்புறம் ராமேஸ்வரத்தில் வேறு வந்து அந்த காசி தமிழ்ச் சங்கமத்தை முடித்து வச்சாங்க. அதில் ஒரு சொன்னாங்க, அதாவது காசியிலிருந்து அரசவையில் பாரதியார் இருந்தார் அப்படிங்கிறது ஒன்று சொன்னாங்க. கா பாரதி வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் காசிக்கு போயிருந்தார். இங்கே வாழ முடியாத நிலையில் அவங்க அத்தை வீட்டில் போய் படிக்கலாங்கிறதுக்காகத்தான் காசி போனார். அங்கே அரசவை புலவர் ஒருபோதும் பாரதி அரசவை புலவராக இருந்தது இல்லை. அவர் அரசவை புலவராக இருக்க விரும்பி இருந்தால் எட்டயபுரத்திலேயே இருந்திருக்கலாம். அவர் எட்டயபுரத்துக்கு ஒரு எட்டயபுரம் மக மகாராஜா டெல்லிக்கு போயிட்டு வந்து வருகிற வழியில் பாரதியாரை காசியிலே சந்திக்கிறார். பிறகு பாரதியாரை கையோடு கூப்பிட்டு வந்து விடுகிறார் அப்படிங்கிறதெல்லாம் வரலாற்று செய்தி. இவங்க திடீர்னு கொண்டு போய் பாரதியாரை அங்கே காசியில் இருக்கக்கூடிய அரசவையில் ஒரு புலவராக இருந்தார் அப்படின்னு ஒரு போடு. கொஞ்சம் கூட கூச்சப்படாமல் புழுகிறது அப்படிங்கிறது பாஜகவினருக்கு கைவந்த கலை. அதில் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, மூவேந்தர்களை விட கூடுதலாக தமிழை வளர்க்கிறார் மோடி அப்படின்னு எல்லாம் அந்த காசி தமிழ்ச்சங்கத்தில் பேசியிருக்காங்க. மோடி வந்து என்ன தமிழை வளர்க்குறாருன்னு நமக்கும் புரிய மாட்டேங்குது. ஏன்னா இங்கே எத்தனையோ முறை மோடி அவர்கள் பிரதமர் என்கிற முறையில் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். ஒரு முறை கூட கீழடிக்கு போனது கிடையாது, ஆதிச்சநல்லூர் போனது கிடையாது, ராமநாதபுரத்தில் இருந்த அழகன்குளத்துக்கு போனது கிடையாது, சிவகளைக்கு போனது கிடையாது. தமிழர்களுடைய பண்பாட்டை, நாகரிகத்தை, மொழி மேன்மையை சொல்லக்கூடிய எந்த ஒரு இடத்திற்கும் அவர்கள் போனதே இல்லை. எப்படி போவாங்க? ஏன்னா கீழடியில் அகழ்வாய்வே நடக்கக்கூடாதுன்னு மண்ணள்ளி போட்டு போன குரூப் இந்த குரூப்பு. அதனால் தமிழ் மீது இவர்கள் காட்டுகிற பாசம் என்பது ஒரு மாரீசமான் வேடமிட்டு செய்வது தானே தவிர, இவர்கள் வந்து தமிழுக்கும் இவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது ஒரு புறத்தில் இருக்க, இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த முறை அமித்ஷா வந்த பொழுது அவரை நேராக பொறுத்து போய் பார்க்கல. அவருடைய பிரதிநிதியாக வேலுமணி தான் போய் பார்த்துட்டு வந்தார். அது ஒரு வேளை அது என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் அவர் போகலைன்னு தெரியல. ஆனால் அவர் அமித்ஷா டெல்லிக்கு போனவுடனே எடப்பாடி டெல்லிக்கு போயிருக்கார். இந்த ஒரு படத்தில் ஒரு வடிவேலு ஜோக்கு வரும். அதாவது தேங்காய் விற்கிறவர் வெங்கல் ராவுன்னு நினைக்கிறேன். இவர் ஒரு விலை சொல்லுவார் தேங்காய்க்கு முப்பது ரூபா அப்படிம்பார், அவர் ஐம்பது ரூபா அப்படிம்பார். அப்படியே திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு இவர் முப்பது ரூபா அப்படிம்பார், அவர் ஐம்பது ரூபா அப்படிம்பார். ரெண்டு பேரும் சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுபோல் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாருன்னா, அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். அமித்ஷா என்ன சொல்கிறாரு, ஐம்பது ரூபா தேங்காங்கிற மாதிரி என்டிஏ ஆட்சி அமைக்கும் அப்படின்னு. எடப்பாடிக்கு ஒரே திருப்தி என்னென்னா, இவர் தான் முதலமைச்சர், என்டிஏ ஆட்சி அமைந்தாலும் அப்படின்னா பிஜேபியையும் உள்ளடக்கிய ஒரு ஆட்சி. இப்போ நீங்கள் வந்து பிஜேபியும் உள்ளடக்கிய ஆட்சி எப்படி இருக்குங்கிறதுக்கு பாண்டிச்சேரி சிறந்த உதாரணம். முதல்ல பார்த்தீங்கன்னா என்ஆர் காங்கிரஸில் போய் பிஜேபி சேர்ந்துச்சு. இப்போ என்னென்னா அது பிஜேபி தான் பாண்டிச்சேரி ஆளுதே தவிர என்ஆர் காங்கிரஸ் வந்து ஒப்புக்கு தான் இருக்குது. இவங்க சொல்கிறது போல் இவங்க சொல்கிற என்டிஏ ஆட்சி என்பது அதிமுகவை ஒப்புக்கு வைத்து விட்டு, இந்த ஒரு ரஜினிகாந்த் படத்தில் வரும் பாருங்க, மாப்பிள்ளை இவர் தான், ஆனால் இவர் போட்டிருக்க சட்டை எங்களுதுங்கிற மாதிரி முழுக்க முழுக்க பிஜேபியினுடைய கொள்கைகளைத்தான் நடைமுறைப்படுத்த வேண்டிய அவசியம் எடப்பாடி பழனிசாமிக்கு வரும். அவர் ஒரு வேளை முதலமைச்சர் ஆனால் அத்தைக்கு மீசை முளைத்தால் சித்தப்பான்னு கூப்பிடலாம், தப்பு கிடையாது. அது மீசை முளைக்குமாங்கிறதெல்லாம் காலம்தான் பதில் சொல்லணும். இதில் வந்து ஒரு பழைய கதை சொல்லுவாங்க. ஒரு ஆற்றுல வெள்ளம் வந்துச்சான். ஆற்றுல வெள்ளம் வருகிற பொழுது அதில் நிறைய பக்கத்து ஊர்லேருந்து நிறைய பொருள்களை வெள்ளத்தில் அடிச்சிட்டு வந்திருக்கு. அதில் ஒரு ஆளுக்கு ஒன்றும் சிக்கலை. அந்த ஆள் ரொம்ப சோகமாக நின்றுக்கிட்டு இருந்திருக்கான். எப்பா இப்போ என்ன வருதோ அது எதாக இருந்தாலும் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தானாம். இப்போ பார்த்தா கருப்பாக உருண்டே ஒன்று வந்திருக்கு. உடனே எல்லாரும் எல்லாத்தையும் சொல்லிட்டானாம், இந்த எது வந்தாலும் எனக்கு தான் அப்படின்னு அப்படின்னு ஆற்றுல பொத்துன்னு குதித்து அந்த வந்த பொருளை போய் ஒரே அமுக்க அமுக்கியிருக்காப்புல. இவன் கெட்ட நேரம் அது என்னன்னா ஒரு கரடி. அது ஆற்றுல இருந்து தப்பிச்சு எவன்டா காப்பாற்றுவான்னு வந்திருக்கு. வந்த உடனே இவனை ஒரே அமுக்க அமுக்கிருச்சான். அப்படி தமிழ்நாட்டில் கால் பதிக்க முடியாமல் பல முறை சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னெல்லாம் சொன்னால் கூட தாமரை மலர்வதற்கான வழியே இல்லாத நேரத்தில் அந்த கரடி வெள்ளத்தில் அடிச்சிட்டு வந்த மாதிரி அந்த வெள்ளத்தில் அடிச்சிட்டு வந்த கரடி பிடிச்ச நபர் தான் எடப்பாடி பழனிசாமி. இப்போ கரடிக்கிட்ட சிக்கின மாதிரி அவர் சிக்கிக்கிட்டு அவர் கேட்குற தொகுதிகளை கொடுக்கணும், அமைச்சரை இத்தனை அமைச்சர் வேணும்னு கேட்குறாங்கலாம் பல வகையான வருது. நாங்கள் இவர் சில பேரை சேர்க்க மாட்டோங்கிறார், தினகரனை, ஓபிஎஸ்ஸை, இப்படி பல பேரை சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கார் இவர். அவர் அவங்களையெல்லாம் நீ சேர்த்து தான் ஆகணும் அப்படின்னு இவங்க கூட்டணியை கூட அவங்க சொல்கிற கூட்டணியெல்லாம் இணைச்சிக்கிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமைக்க வேண்டிய கூட்டணி தலைவர் அவர் தான். ஆனால் யார் யார் கூட்டணியில் இருக்கணுங்கிறத அவர் முடிவு பண்ண முடியாது. பிஜேபி யாரையெல்லாம் சொல்லுதோ அவங்களையெல்லாம் இணைத்து கொண்டு தான் கூட்டணி என்டிஏ என்று அப்படின்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதில் இந்த மோடி பொங்கல் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு தமிழுக்கு நிறைய செய்ய போகிறோம் அப்படின்னு எல்லாம் இவங்க சொல்கிறாங்க. என்ன தமிழுக்கு செய்ய போகிறாங்கன்னு நமக்கு தெரியலை. அதாவது தமிழ் மொழிக்கு நிதி ஒதுக்குறது ரொம்ப குறைவாக இருக்குது. சமஸ்கிருத மொழிக்கு அள்ளித் தருகிறார்கள். அதே போல் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய கல்வி நிதியை தரமாட்டேங்கிறாங்க. இங்கே வந்து நவோதயா பள்ளி அமைத்து இந்தி பயிற்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று நிர்பந்தம் செய்கிறார்கள். இவ்வளவையும் செஞ்சுட்டு இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்த உடனேயே தமிழின் மீது பாசம் பொங்குகிறது. இதே பீகாரில் போன பொழுது பிரதமர் மோடி என்ன சொன்னார்? பீகாரில் இருக்கக்கூடியவங்களை தமிழ்நாட்டுக்காரங்க சித்திரவதை பண்ணுறாங்க அப்படின்னார். ஒடிசாவுக்கு போன பொழுது என்ன சொன்னார் மோடி? தமிழ்நாட்டுக்காரங்க இங்கே இங்கே இருக்கக்கூடிய கோவிலினுடைய கருவறை சாவியை திருடி கொண்டு போய்விட்டார்கள் அப்படின்னு தமிழர்கள் மீது பழி சுமத்தினார். பீகாருக்கு போனால் பீகார்காரங்க இங்கே நல்லா தான் இருக்காங்க. பீகாரில் போய் தமிழ்நாட்டுக்காரங்க சித்திரவதை பண்ணுறாங்கன்னு சொன்னார். ஒடிசாவுக்கு போனால் தமிழ்நாட்டை திட்ட வேண்டியது, பீகாருக்கு போனால் தமிழ்நாட்டுக்கு திட்ட வேண்டியது. இங்கே வந்தால் மட்டும் அப்படியே திருக்குறள் என்ன, தமிழ் என்ன, அதனுடைய ஆதி என்ன, அந்தம் என்ன, என்ன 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 வேலை பிடித்தது என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கார். இப்போ பிஜேபி கூட சேர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய டோனும் மாறிப்போச்சு. அவங்க தான் வந்து திருப்பரங்குன்றம் கோயிலில் வழக்கமாக கார்த்திகை திருநாள் என்று அந்த கோயில் நிர்வாகத்தால் தீபம் ஏற்றப்பட்டு விட்டது. ஆனால் இவங்க இன்னொரு இடத்த சொல்லி அங்கே தீபம் ஏற்றணும் தீபம் ஏற்றணுங்கிறார். இவர் இப்போ என்ன சொல்கிறாரு? என்டிஏ கூட்டணி கார்த்திகை தீப கூட்டணி மாதிரி தீபம் ஏற்றணும்னு சொல்கிறவங்களாம் எங்கள் கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பிஜேபியினுடைய அந்த குரலிலேயே எடப்பாடி பழனிசாமி பேச துவங்கி விட்டார். அப்போ எஸ்ஐஆர் கொண்டு வந்த பொழுது எல்லா கட்சியும் எதிர்த்து தமிழ்நாட்டில். ஆனால் இவங்க அதிமுக தான் ஆதரிச்சிச்சு. இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஏராளமான மக்களுக்கு விரோதமான விதை தொடர்பான மசோதா. இப்போ பொங்கல் வருது. பொங்கல்னால என்ன? புது நெல் எடுத்து புதுப்பானையில் பொங்க வைக்கிறதுக்கு பேர் தான் பொங்கல். இந்த விதை மசோதா சட்டமாகி நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா வந்த பிறகு என்ன ஆக போகுது? விதையெல்லாம் எடுத்து பொங்கல் வைக்க முடியாது. பார்சலில் போட்டு தான் பொங்கல் வாங்கி திங்க முடியும். விதைங்கிற விதை நெல்லுங்கிறதே இருக்க போகிறதில்ல. விவசாயிகளுக்கும் விதை நெல்லுக்கும் சம்மந்தம் இல்லாமல் போயிடும். அதுபோல் நெல் உள்ளிட்ட பயிர் விளைபொருள்களுக்கு நியாயமான விலை நிர்ணயிக்கவும் ஒன்றிய அரசு மறுக்கிறது. இந்த நிலையில் இவர்கள் வந்து இன்னொரு பக்கம் இவர் என்ன சொல்கிறாரு? பொங்கலையே மதமாத்தம் பண்ணிட்டாங்க. பொங்கல் என்பது இயற்கையோடு இயைந்த ஒரு விழா, எல்லா மதத்தைச் சேர்ந்தவர்களும் கொண்டாடக்கூடிய ஒரு விழா. ஆனால் அதற்கு ஒரு அதற்கு கூட ஒரு மதச்சாயத்தை பூச முயல்கிற ஒரு பின்னணியிலே தான் அதிமுக பிஜேபி கூட்டணி என்பது ஒரு முரண்பாடுகளின் மூட்டையாக இருக்கிறது. இதுவரை எம்ஜிஆர் அவர்களால் துவக்கப்பட்டு ஜெயலலிதா அவர்கள் அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்திருக்காங்க. அவங்க என்னெல்லாம் அதிமுகவினுடைய கொள்கைன்னு சொன்னாங்களோ அதற்கு நேர் எதிரான அனைத்தையும் இன்றைக்கு பிஜேபி கூட சேர்ந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி செய்வதற்கு தயாராகிவிட்டார். எனவே இந்த கூட்டணி இப்போ தான் வந்து உறுதியாகிருக்குன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் உறுதியாகலை போல. இந்த கூட்டணி நகர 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 பல நாடக காட்சிகள் தமிழ்நாட்டிலே பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறது. மொத்தத்திலே இந்த கூட்டணி என்பது ஒரு கொள்கை இல்லாத சந்தர்ப்பவாத கூட்டணி. தமிழ்நாட்டினுடைய நலனை அடகு வைத்துவிட்டு எப்படியாவது பதவியை பிடித்தால் போதும் என்கிற நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்கிறார். இவருடைய பலகீனத்தை முழுக்க முழுக்க பாஜக பயன்படுத்தி கொள்கிறது. இன்றைக்கு அதிமுக தலைமையில் கூட்டணி என்பது மாறி இன்றைக்கு அமைய அமைந்திருப்பது பாஜக தலைமையிலான கூட்டணியிலே அதிமுக. அதில் இவங்க யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்களையெல்லாம் இணைத்தால்தான் இங்கே கூட்டணி என்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். அதிமுக ஒரு மிகப்பெரிய சரிவை இன்றைக்கு பாஜகவோடு சேர்ந்ததன் மூலம் சந்தித்திருக்கிறது. இனி வரும் நாட்களில் இன்னும் பல கூத்துக்களை பார்க்கலாம் என்பதுதான் முதல் கட்டமாக சொல்ல வேண்டியது.